ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு பிளேனை வந்து அதோட டைரெக்ஷனில் கரெக்டாக எப்படி அனிமேட் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மேப் வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இந்த மேப்பை வந்து லாக் பண்ணிக்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு பிளேனை வந்து காம்போசிஷனுக்கு மூவ் பண்ணிவிட்டு இப்போது இந்த பிளேனை தான் நான் வந்து அனிமேட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேனை வந்து ஸ்கேல் பண்ணிக்கங்க. நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ ஒரு சிக்ஸ் செவன் இந்த சைஸ் ஓகே. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பிளேனை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்து ஒன்று ட்ரா பண்ண போகிறேன். இந்த பாத்து வந்து பென் டூல் பென் டூலில் போட போகிறேன். போட்டுட்டு அந்த பென் டூல் மூலமாக மூலயமா நம்ம வந்து ஒரு பிளேனை வந்து எப்படி மூவ் ஆகுது அதுதான் நான் வந்து இப்போ அனிமேஷனாக பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு பென் டூலை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எந்த பாயிண்ட்டு இங்கேருந்து இப்போது இங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே போகிற மாதிரி ஓகே. இப்போது நான் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இந்த ஷேப்பில் போயிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரோக்குக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்ட்ரோக்கில் போயிட்டு ஃபஸ்ட்டு இவனை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி என்ன கலர் வேணுமோ அதை மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு yellow colour two five six two five six zero okay. இப்போ வந்து இதை வந்து நான் வந்து ஸ்ட்ரோக் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். சைஸு ஒரு எட்டு இருந்தால் போதும். ஓகே, ஒரு எயிட். அதுக்கப்புறமா இது வந்து டேஷ் லைனாக மாற்றிக்கிறேன். அப்போ வந்து இந்த இடத்துல டேஷஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு டென் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சுக்கு இப்போ வந்து ஒரு நைன்டீன் வச்சுட்டேன். ஓகே, இப்போது நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ போய் நம்ம பிளேனை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பிளேனை வந்து நம்ம வந்து இதில் வந்து பாத்தில் வந்து வரப்போகுது. அப்போது ஃபஸ்ட்டு நான் வந்து பிளேன் என்ன பண்ண போகிறேன், மேலே மேலே கொண்டு வந்துக்கிறேன். இப்போது பிளேனை இதில் போயிட்டு ஷேப் லேயரில் போயிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்து இருக்கும். இவன் தான் பாத்து. இப்போது இந்த பாத்தை வந்து சாரி இந்த பாத்தை வந்து காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிவிட்டு நம்மளோடதில் வந்துட்டு பொசிஷன் பொசிஷனில் வந்து இதை வந்து பேஸ்ட் பண்ணிங்க. கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பேஸ்ட் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளேன் வந்து இதில் வரும். இப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த லாஸ்ட்டாக இருக்கிறத மட்டும் செலக்ட் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு வந்துருங்க. கொஞ்சம் கடைசி வரைக்கும் மூவ் ஆகிற மாதிரி பண்ணலாம், ஒரு டென் செகண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளேன் வந்து வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொசிஷன்லாம் கரெக்டாக இல்லை. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பிளேனை வந்து ரைட் கிளிக் பண்ணி இதில் போய் ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு இங்கே ஆட்டோ ஓரியன்ட் இருக்கும். ஆட்டோ ஓரியன்ட்டை செலக்ட் பண்ணி ஓரியன்ட் அலாங் பாத் அதை கொடுத்துட்டு ஓகே பண்ணுறேங்க.
அதுக்கப்புறமா மறுபடியும் பிளேன் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், அதில் போயிட்டு கரெக்டாக ரொட்டேஷன் பண்ணுறேங்க பிளேனை. கொஞ்சம் நான் எவ்வளோ தூரம் தள்ளி வச்சுக்கிட்டேன், பார்த்தீங்கன்னா கரெக்டாக இல்லை. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பிளேனை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் போய்ட்டு ரொட்டேஷனில் போயிட்டு நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு வந்து இந்த பக்கம் தான் வேணும். கரெக்டாக அந்த பாத்து பா எந்த பக்கம் எந்த டைரெக்ஷனில் வேணுமோ அந்த டைரெக்ஷனில் வச்சு கரெக்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு ஓகே, இந்த அளவுக்கு ஓகே. இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இதில் வந்து பிளேன் வந்து மூவ் ஆகும். இப்போ வந்து இந்த பிளேன் வந்து மூவ் ஆகுது, அனிமேட் ஆகுது. இப்போ எனக்கு என்னென்னா, இப்போது இந்த பேக்ரவுண்டில் இருக்க அந்த பாத்து அந்த ஸ்ட்ரோக்கு இருக்கிற டா டேஷ் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பிளேன் வந்ததுக்கப்புறம் பின்னாடி வந்தால் போதும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஷேப் லேயரில் போயிட்டு இங்கே வந்து ஆடில் போயிட்டு இதுதான் அனிமேட் பண்ணுறது. இந்த ஆடில் போயிட்டு இந்த ட்ரிம் பாத் அப்படின்றத கொடுக்கணும். ட்ரிம் பாத் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இங்கே ட்ரிம் பாத் வந்து வந்துடும். இது உள்ளே போயிட்டு இப்போ வந்து நம்மளோட நமக்கு எந்த பொசிஷனில் கரெக்டாக இங்கே இப்போது டென்னில் தான் முடியுது. முடிகிற இடத்துல போயிட்டு எண்டு எண்டை ப்ரெஸ் பண்ணி இது பண்ணிவிட்டு இங்கே வந்து ஹண்ட்ரட் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எங்கே ஸ்டார்ட் ஆகுது, ஜீரோ ஜீரோவில் தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து ஜீரோ வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போது நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த ஸ்ட்ரோக் டேஷ் லைன் வந்து தெரியும். ஓகே, எனக்கு இது பக்காவாக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஏதாச்சும் உங்களுக்கு வந்து அந்த சிம்பிள்ஸ் ஏதாச்சும் ஆட் பண்ணணும், டெக்ஸ்ட்டு ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுவும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எங்கே வருதுன்னா கரெக்டாக இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல வரும்போது இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு சிம்பிள் ஆட் பண்ணி சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சிம்பிள் நான் இது கொடுக்குறேன். அப்போ என்ன பண்ண போகிறேன், இங்கே ஒரு சிம்பிள் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவனை வந்து நான் வந்து பிளேனு கீழே இது பண்ணிக்கிறேன். இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அவனை கொஞ்சம் ஸ்லே ஸ்கேல் பண்ணிக்கங்க. எவ்வளோன்னா ஒரு த்ரீ ஓகே, ஒரு த்ரீ ஓகே. இப்போது கரெக்டாக பிளேன் எந்த இடத்துல வருது, இந்த இடத்துல வருது. எனக்கு வந்து இங்கே வந்து இது அனிமேட் ஆனால் போதும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பிளேன் ஆஃப் பண்ணுறேங்க. இப்போது இவனை வந்து கரெக்டாக வச்சுங்க, எந்த இடத்துல வேணுமோ இந்த இடத்துல வேணும். இன்னும் ஸ்ட்ரோக்கு கீழே கூட இவனை கொண்டு போய்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இவனை வந்து இங்கே இது பண்ணணும். இப்போது சிம்பிளை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஸ்கேல் ஜீரோ வச்சுங்க, ஜீரோ கொஞ்சம் தள்ளி இதில் வந்து த்ரீ. ஓகே, இப்போ நான் பிளேன் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பிளேன் வந்து இந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு வந்து வெளியில் ப்ளே ஆகும். இப்போ வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு டெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போயிட்டு டெக்ஸ்ட்டு South Africa. இப்போது இந்த டெக்ஸ்ட்டை நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே கரெக்டாக நம்மளோட இதுக்கு சென்ட்ரா. ஓகே, இப்போது இந்த டெக்ஸ்ட்டுக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு எஃபெக்டை கொடுத்துக்கலாம். இந்த டெக்ஸ்ட்டை வந்து நான் கீழே கொண்டு வந்துடுறேன் சிம்பிளுக்கு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த டெக்ஸ்ட்டுக்கு வந்து எஃபெக்ட் ப்ரீ ப்ரீசஸ் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்கும். இதில் நான் டைப்ரைட்டர் இவனை வந்து நான் வந்து இந்த டெக்ஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது டெக்ஸ்ட்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே இருக்கும். இப்போது இவனை நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அங்கே வந்து நம்ம மூவ் பண்ணிக்கலாம். வரும்போது இது ஃபஸ்ட்லேயே வந்துடுது. அப்போ கொஞ்சம் தள்ளிக்கலாம், ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணி இப்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நமக்கு எங்கெங்கே வேணுமோ, இப்போது இந்த இடத்துல ஆஸ்திரேலியாவுக்கு வேணுமா இல்லை ஸ்டார்டிங் பாயிண்டில் வேணுமா, நம்ம எங்கே வேணாலும் இதே போல் ஆட் பண்ணிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.